Welcome to My Dream IAS Academy. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 12th ஸ்டாண்டர்டோட அறவியலும் இந்திய பண்பாடும் book back question 1 marks தான் பார்க்க போகிறோம். பொருளடக்கம், வேத கால பண்பாடு, பேஜ் நம்பர் 35. வேத கால பண்பாடு, பேஜ் நம்பர் 55. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ரிக் வேதத்தில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆ 1028. ஆரியர்களின் இசையார்வத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ள வேதம். ஆன்சர் இ சாமம். பொறுத்துக. ஆயுர்வேதம் மருத்துவம், தனுர்வேதம் போர்க்கலை, கந்தர்வ தேவம் இசை நடனம், சில்பவேதம் சிற்பம் கட்டடக்கலை. ஆன்சர் ஆ. ஃபோர்த் ஒன், உபநிடதங்களின் சிலவற்றை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்த முகலாய இளவரசர். ஆன்சர் ஆ தாரசிகோ. கீழ்கண்டவற்றில் பொருந்தாத இணையை கண்டறிக. ஆன்சர் இ சோனனி இளவரசர். சமஸ்கிருதத்தின் முதல் உரைநடை என்று அழைக்கப்படும் வேதம். யாஜீர். கீழ்கண்டவற்றுள் பின்வேத காலத்திற்கு பொருந்தாத கூற்றை சுட்டிக்காட்டுக. ஆன்சர் இ தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்களின் பயன்பாடு அறியாமை. கீழ்காணும் கூற்றை காரணத்தையும் படித்து சரியான விடையை கண்டறிக. நால்வகை வேதங்களுள் சாமவேதம் காரண பெயராக அமைந்துள்ளது. காரணம், சாமம் என்ற இசையின் அடிப்படையில் பாடப்பட்டதால் அது சாம வேதமாயிற்று. ஆன்சர் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி. இராமாயணத்தை ராமசரிதமானஸ் என்ற பெயரில் இந்தி மொழியில் மொழிபெயர்த்தவர். ஆன்சர் இ துளசிதாசர். பொறுத்துக. வேதங்கள் 4, உபநிடதங்கள் 108, புராணங்கள் 18.
இதிகாசங்கள் 2. ஆன்சர் ஆ 2, ஆ 3, ஆ 1, இ 2, இ 4. Thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.